Thank you.
எதுக்கு?
எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கீங்களாமே?
யார் சொன்ன?
வெளியில கண்ணனுக்கு ப்ரொமோஷன் எல்லாரும் பேசிட்டாங்க.
உன் இன்ஷியல் என்ன?
ஆர்.
அது சி கண்ணன். நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசு.
கிணத்துல விழுந்தவனே தண்ணி ரெண்டு தடவை மேல தூக்கி விடுது.
மூணு தடவை.
மூணு தடவை நீங்களே சொல்றீங்க. செங்கோட ஒரே ஒரு நாள் பத்து நிமிஷம் லேட்டா வந்திருக்கான், அதுக்கு போய் டிஸ்மிஸ் பண்ணிருக்கீங்க. After ten minutes.
After all ten minutes. டயத்தோட value தெரியுமா உனக்கு? Bloody fool. After all ten minutes தான் நான் பேசாம இருந்திருந்தேன்னா இந்நேரம் நீ பிறந்திருக்க மாட்டேன், என் முன்னால வந்து இப்படி பேசி இருக்க மாட்டேன். என் டயத்தை வேஸ்ட் பண்ணாதே. Get out rascal.
தேங்க்யூப்பா.
என்னங்காச்சு?
உன்கிட்ட சொன்னா புரிய போது, முதல்ல அவங்க கிட்ட சொல்றேன், அப்புறம் டமார் அடிப்பாங்க.
ஓஹோ, அப்படிங்களா? அட சொல்லுங்க அண்ணே.
நான் அப்படி உள்ள என்ட்ரி ஆனேன், சும்மா கட்ட கட்ட கட்டன்னு ஆடிடுச்சு.
உங்களுக்கா?
அவருக்குப்பா. அது ஏன் திறமைன்னு கூட சொல்லல, நம்ம காக்கி சட்டை வேல்யூ அப்படி.
அது சரி, நம்ம செங்கோட வேலை என்னாச்சு?
அது அவன் டைமை பொறுத்து இருக்கு.
வணக்கங்க.
வணக்கப்பா. நமஸ்காரம் அம்மா. ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ?
லா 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 லா.
நில்லுங்க நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. நீங்க தானான்னு பாத்துக்கிறேன்.
ஏன் பார்த்தது இல்லையா?
இப்படி பார்த்தது இல்லையே. ஒவ்வொரு மாசமும் இந்த வீட்டுக்கு வரும்போதுதான் நீங்க கவலை எல்லாம் மறந்து சந்தோஷமா இருக்கீங்க.
அங்கே குடும்பம், பிசினஸ், ஃப்ரெண்ட்ஸ் தொல்லை. ஆனா இங்க நீயும் நானும் மட்டும்தான். இந்த சுகம் இங்க கிடைக்குமா?
அதனாலதான் ஜாலியா பாட்டு பாடுறீங்களா?
நான் எங்க பாடுனேன்? நீ முன்னால பாடின பாட்டை தான் நான் பாடினேன். நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆன புதுசுல நீ இந்த பாட்டை தானே பாடின. எங்க இப்ப பாடு பாக்கலாம்.
ஐயோ வேண்டாங்க.
பாடு. எங்க ஓடுற? நமக்கு மூடு வர்ற நேரத்துல ஓடுறிய. நீ பாட்டு பாடினா நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன்.
ஐயோ, நமக்கு பெரிய பெரிய பசங்களா இருக்காங்க, அத மறந்துடாதீங்க.
ஞாபகப்படுத்திட்டியா? ஆமா, பெரியவன் எப்ப மெட்ராஸ் போறான்?
இன்னைக்கு கண்ணனுடைய டிராமா பார்த்துட்டு நாளைக்கு ஊருக்கு போறேன்னு சொன்னான்.
கண்ணனுடைய டிராமாவா?
யாருது?
நம்ம கண்ணுங்க.
கண்ணனா?
அப்பா, நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
என் முடிவை நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்.
இன்னைக்கு என்ன சொல்றீங்கன்னு தான் கேட்க வந்தேன்.
இந்த சந்திரசேகர் உயிரை மதிக்கிறானோ இல்லையோ, சொன்ன வார்த்தையை மதிப்பாண்டா ராஸ்கல்.
நான் மட்டும் என்ன, உங்க பையன் தானே, ரோஷத்துல குறைஞ்சவனா? அதே உயிர் அதே வார்த்தை எனக்கும் இருக்குல்ல.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று கூறும் தமிழகத்தில் பிறந்தவன் நான்.
நான் மட்டும் என்ன, இமயமலையில பிறந்தேன்? இதே ஊட்டியில தானே பிறந்தேன்.
பட் உன் டியூட்டியை செய்யலையப்பா.
அப்பா, முடிவா சொல்றேன், அடைந்தால் மாதவி, இல்லையே அதோ கதி.
சுந்தர்,
கத்தாதீங்கப்பா, இதுக்கெல்லாம் பயந்த காலம் மலையேறி போச்சு. தான் புடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்பா சொன்னார்னா மகன் ஒத்துக்கணுமா?
டேய் சுந்தர், அப்பா கிட்ட மரியாதையா பேசு.
அம்மா, அப்பாவுக்கு நீங்க அனாவசியமா பயப்படுறீங்க. அப்பான்னா அன்பு செலுத்துறதுக்கு தானே தவிர பயப்படுறதுக்கு இல்ல.
வாய மூடுற.
என்னப்பா புறப்பட்டீங்களா? இத நான் அப்பவே எதிர்பார்த்த.
டிராமாவை பத்தி நினைச்சேன், சிரிப்பு வந்துருச்சு.
சிரிக்கும்படியா அதுல என்ன இருந்தது? நான்சென்ஸ்.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
முடிவு என்னாச்சு? யார் ஜெயிச்சது? அப்பனா மகனா?
ஜெயிச்சதா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்களே, நல்ல குடும்ப கதையா இருந்தது.
குடும்ப கதையாது?
ஆமாங்க, அந்த நாடகத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன நினைப்பு வந்து தெரியுமா?
என்ன?
கண்ணா அப்பாவை நடிச்சான்ல, அவன் பேச்சு நட எல்லாம் உங்கள மாதிரியே இருந்ததுங்க.
என்ன மாதிரி இருந்ததா? ஒரு மடம் மக்கு. என்ன தானடி அப்படி ஆக்ட் பண்ணி காமிச்சாவன்?
உங்களையா?
ஆமா, எனக்கு முன்னால பேசுறதுக்கு பயந்துக்கிட்டு தானே பத்து பேருக்கு முன்னால வச்சு பேசி காட்டுறான். அதனால தானே அடிக்கடி அவனை பெரிய பெரியவரேன்னு கூப்பிடுறேன்.
நீ ஏத்துக்கிறியா?
அது இல்ல என்ன, மெட்ராஸ்ல டிராமா போட்டேன்னு வச்சுக்க, நிறைய பேர் பாப்பாங்க. சினிமால சேர்ந்து நீ பாப்புலர் ஆயிடலாம்.
என்ன ரொம்ப நாளா கல்லடி வாங்க வைக்கணும்னு உனக்கு ஆசை, அதை எப்படி தீர்த்துக்கிறியா?
அவனை ஒரு வழி ஆக்கிறவல்ல.
என்ன சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க? இன்னும் ரெடியா இல்ல?
அம்மா, அப்பா எதுக்காக கூப்பிட்டாரு?
உங்க அப்பாவை பத்தி தான் தெரியுமே, யாராவது வந்தா போதும் உடனே நம்மள கியூல நிக்க வச்சு அறிமுகப்படுத்துவார். அப்பாவோட ஃப்ரெண்டும் அவருடைய பொண்ணும். டேய், அப்பா உன்னை கூப்பிடாரு போ.
அண்ணி எங்க என்ன?
முன்னூறு ரூபா புடவை கட்டுறதுக்கே முப்பது நிமிஷம் ஆகும். ஆயிரம் ரூபாய்க்குள்ள புடவை வாங்கி கொடுத்துருக்கேன், கணக்கு பண்ணிக்க.
என்னம்மா அது? அப்பா எல்லார்கிட்டையும் ரொம்ப புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப டெலிகேட்டா இருக்கு.
நீ ஐஏஎஸ் வாங்கினல, அதான் உனக்கு இந்த தண்டனை.
நீ ஸ்கூல் ஃபர்ஸ்ட் தானே? உனக்கும் அந்த தண்டனை இருக்கு. அப்பா உன்னையும் கூட்ட போ.
போ போ போ. அந்த விஷயத்துலதான் உங்க அப்பாவுக்கு போரே அடிக்காதே.
போம்மா. ஆ, என்னடா மேக்கப்லாம் அமக்கலமா இருக்க?
ஏன் நீங்க மட்டும் இன்ட்ரோடியூஸ் பண்றப்ப டீ ட்ரெஸ் பண்ணிருப்பீங்க, நான் யூனிஃபார்ம்லயே இருக்கணுமா? I am also Rajasekar son.
Okay, accepted.
பார்த்தாச்சா?
ம்,
நெக்ஸ்ட் ஐயா தான் கூப்பிட்டாரா?
இல்லையே,
கூப்பிடலையே.
அது கூப்பிட்ட மாதிரி தெரியல.
என்ன கூப்பிடல? மா என்ன கூப்பிடலமா? தங்கச்சி கூப்பிட்டுருக்காரு, அண்ணனை கூப்பிட்டுருக்காரு.
அது நீ வந்து வீட்டுல இருக்கியோ இல்லையோ.
மா என்ன ஏமா அறிமுகப்படுத்தல?
வாடா, நான் அறிமுகப்படுத்த சொல்றேன்.
ஆமா, அவங்க எல்லாம் போயிட்டாங்க.
போயிட்டாங்களா?
என்ன
உங்க ஃப்ரெண்டு கிட்ட எல்லாரையும் அறிமுகப்படுத்துனீங்களே, கண்ணனை மட்டும் ஏன் அறிமுகப்படுத்தல?
அது அறிமுகப்படுத்தலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நீங்க என்ன சொல்லி சமாளிக்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். உண்மையிலேயே வேணும்னு தானே கண்ணனை அறிமுகப்படுத்தல.
எஸ் அப்படியே வச்சுக்க. பெரிய பையனை கலை அறிமுகப்படுத்தினேன், என் பொண்ண ஸ்கூல்லயே ஃபர்ஸ்ட்னு சொல்லி அறிமுகப்படுத்தினேன். இவனை என்ன சொல்லி அறிமுகப்படுத்த? என் ஃபேக்டரியில ஜெனரல் மேனேஜர்னு சொல்லவா, இல்ல நாடகத்துல ஆக்ட் பண்ற பெரிய ஆக்டர்னு சொல்லவா? அவன் நாடகத்துல காமிச்ச மாதிரி நான் வில்லன் இல்ல, அவங்க அப்பன்.
உங்களுக்கு தெரியாது அவன் மனசு எவ்வளவு நொந்திருக்கும்னு.
நோட், நல்ல நோட், அப்பதான் அவனுக்கு புத்தி வரும்.
மத்த பிள்ளைங்க மாதிரி இவனுக்கு படிப்பு வரலன்னு தானே இப்படி எல்லாம் சொல்றீங்க.
சே சே, அப்படிதான் நானே சொல்வேனா? அவனுக்கு படிப்பு வரலங்கிறதுனால தானே அவனை கொண்டுட்டு போய் ஃபேக்டரியில சூப்பர்வைசரா சேர்த்து விட்டேன். இவன் கூட வேலைக்கு சேர்ந்தவெல்லாம் மேனேஜர் அளவுக்கு வந்துட்டான். இவன் படிப்படியா இறங்கி லேபர் ஆயிட்டான். நல்ல வித்தா இருந்தா மொட்டை பாறையில கூட முளைக்கும்.
நீங்க எப்படி முடிவு பண்ணிட்டீங்க அவன் முன்னுக்கு வர மாட்டான்னு?
வரட்டும், என் எதிரில் உட்கார்ந்து ஈக்குவலா பேசுற அளவுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் அவனை பத்தி பேசு.
நான் அடிக்கடி இந்த கோயிலுக்கு வர்றது சாமி கும்பிடுறதுக்காக இல்ல, உங்களை பார்க்கத்தா. உங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது.
நீ ஈஸியா சொல்லிட்ட, ஆனா என்னால சொல்ல முடியல.
இத பாருங்க, எங்க அப்பாவை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். படிப்புக்கும் திறமைக்கும் நிச்சயமா அவர் மதிப்பு கொடுப்பாரு. இந்த ஏழை பணக்காரங்க பிரச்சனை எல்லாம் மறந்துட்டு முதல்ல நீங்க இன்ஜினியர் ஆகுங்க.
அப்புறம்
அப்புறம் அண்ணே,
என்ன அண்ணன் கூப்பிடாத. உன் அண்ணனா இருந்தனா இந்நேரம் அவனை ஓங்கி அரைஞ்சிருப்பேன். அரையட்டுமா?
அண்ணே,
என்ன என்ன சொல்ல போறேன்? இவரை நான் விரும்புறேன், உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன், இவரையே தான் கல்யாணம் பண்ணி போறேன்னு. ஒரு தங்கச்சி ஒரு அண்ணங்காரன் இந்த நிலைமையில பார்த்தா என்ன செய்வான் தெரியுமா? கண்டந்துண்டமா வெட்டி போட்டுருவான். என்ன மாப்பிள பயந்துட்டீங்களா? ஆனா நான் அப்படி இல்ல. என் தங்கச்சிக்கு இந்த வயசுல இவ்வளவு தைரியமான்னு ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னாலேயே சாதிக்க முடியாது என் தங்கச்சி சாதிச்சிருக்கு இல்லையா? மனசுக்கு பிடிச்சவனே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும், அதான் நியாயம். அதுக்காக இப்படி டூயட் பாடுறதெல்லாம் அநியாயம். இதெல்லாம் ஓல்டு ஸ்டைல். மஞ்சு, உங்க கல்யாணத்தை பத்தி எப்போ எங்க யாருகிட்ட பேசணுமோ நானே பேசி முடிச்சு வைக்கிறேன். ஓகே மஞ்சு, ஹாஸ்டலுக்கு போ. மாப்பிள, தங்கச்சி பொம்பளைங்க ஹாஸ்டலுக்கு போகுது, நீங்க எங்க அந்த பக்கம் வாங்க, சூடா டீ அடிப்போம்.
வீட்டுக்கு.